போய் பந்தை போடு! பாகிஸ்தான் பவுலருடன் முறைத்த 14 வயது வைபவ், ஸ்டம்ப் மைக்கில் பதிவான வாக்குவாதம். தோஹாவில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கோப்பை ரைசிங் ஸ்டார்ஸ் தொடரின் லீக் போட்டியில் இந்தியாவின் 14 வயது இளம் புயல் வைபவ் சூரியவன்ஷி பாகிஸ்தான் பந்துவீச்சாளர்களுடன் களத்தில் நேருக்கு நேர் மோதிய சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருள் ஆகியிருக்கிறது. பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர் உபைத் ஷா தன்னை சீண்டிய போது போ போய் பந்தை போடு என்று வைபவ் சூரியவன்ஷி கொடுத்த பதிலடி ஸ்டம்ப் மைக்கில் பதிவாகி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்திய cricket டின் அடுத்த பெரிய பவர் ஹிட்டர் என புகழப்படும் 14 வயது வைபவ் சூரியவன்ஷி இந்த போட்டியிலும் தனது அதிரடியால் பாகிஸ்தான் பந்துவீச்சை சீரழித்தார். வெறும் 28 பந்துகளை சந்தித்த அவர் 5 பவுண்டரிகள் மற்றும் 3 விண்ணை முட்டும் சிக்சர்களுடன் 45 ரன்கள் குவித்து இந்திய அணிக்கு ஒரு வலுவான தொடக்கத்தை அளித்தார். ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராக இந்திய வீரர் ஒருவர் அடித்த இரண்டாவது அதிவேக T20 சதத்தை விளாசிய கையோடு களமிறங்கிய வைபவ் இந்த போட்டியிலும் தனது அசுரத்தனமான ஃபார்மை தொடர்ந்தார். அவரது ஆட்டத்தை பார்த்த பாகிஸ்தான் பந்துவீச்சாளர்கள் செய்வதறியாது திகைத்தனர். இந்த போட்டியின் தொடக்கத்தில் பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர் உபைத் ஷா வீசிய பந்தை வைபவ் அடிக்க தவறினார். அப்போது உபைத் ஷா ஏதோ கூறி வைபவை சீண்டினார். அதற்கு சற்றும் அசராத வைபவ் சூரியவன்ஷி ஸ்டம்ப் மைக்கில் தெளிவாக கேட்கும் வகையில் போ போய் பந்தை போடு என்று பதிலடி கொடுத்தார். அதை சொன்னதோடு நிறுத்தவில்லை. அடுத்த பந்தையே கவர் திசைக்கு மேல் ஒரு புயல் வேக பவுண்டரிக்கு விரட்டி பந்து பவுண்டரி லைனை தொடும் வரை பேட்டை உயர்த்தி பிடித்து ஸ்டைலாக போஸ் கொடுத்தார். இது பாகிஸ்தான் பவுலரை மேலும் கடுப்பாக்கியது. இந்த சம்பவம் இந்தியா பாகிஸ்தான் cricket மோதல்களின் நீண்ட சரித்திரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை சேர்த்துள்ளது. அரை சதத்தை நோக்கி அதிரடியாக முன்னேறி கொண்டிருந்த வைபவ் 10வது ஓவரின் 5வது பந்தில் சுஃபியான் முகீம் பந்துவீச்சில் லாங் ஆன் திசையில் தூக்கி அடிக்க முயன்ற போது கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். பவுண்டரி குஷன் நகர்ந்ததா என்று மூன்றாவது நடுவர் நீண்ட நேரம் ஆய்வு செய்த பிறகு அவுட் என்று தீர்ப்பளித்தார். அரை சதத்தை வெறும் 5 ரன்களில் தவறவிட்ட விரக்தியில் தனது பேட்டால் தரையில் ஓங்கி அடித்துவிட்டு கடும் கோபத்துடன் பெவிலியனை நோக்கி நடந்தார் வைபவ். வைபவின் விக்கெட்டுக்கு பிறகு இந்திய அணியின் மிடில் ஆர்டர் மளமளவென சரிந்தது. ஒரு வலுவான நிலையில் இருந்த இந்திய அணி அடுத்த 8 ஓவர்களில் 41 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்தது. இறுதியில் 19 ஓவர்களில் 136 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த போட்டியின் முடிவு எதுவாக இருந்தாலும் வைபவ் சூரியவன்ஷியின் அஞ்சா நெஞ்சம் கொண்ட அதிரடி ஆட்டத்திற்காகவும் பாகிஸ்தான் பவுலருடன் அவர் நேருக்கு நேர் மோதிய அந்த தருணத்திற்காகவும் இந்த ஆட்டம் நிச்சயம் நினைவு கூறப்படும்.